எல்லோருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம்லேருந்து மல்லிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா,
நம்ம கோயம்புத்தூர்ல எம்என்சிஆர் கிராண்ட் பேலஸ் அந்த மண்டபத்துக்கு தாங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
நம்ம மண்டபத்துக்குள்ளே நுழைஞ்சதையுமே ஸ்டேஜை பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான அலங்காரம் பண்ணியிருந்ததுங்க. அது வந்து பூக்கள் வந்துங்க அவ்வளோ பூக்கள் கொண்டு அந்த அலங்காரம் செஞ்சது ரொம்ப பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க. மண்டபத்துக்குள்ளே வந்துங்க டிஜே பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துங்க பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு விளையாட்டுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்குறக்கு.
வணக்கம், வாங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம். நாங்கள் ஈரோட்டிலேருந்து வர்றோம். இப்போ வந்து கோயம்புத்தூர் கல்யாணத்துக்காக வந்திருக்கோம். எங்கள் சொந்தக்கார வீட்டு கல்யாணத்துக்கு.
எம்என்சிஆர் பேலஸ்.
இப்போ மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்போது நாங்கள் வந்து பிருந்தா அவங்கள வந்து பார்த்தோம். இவங்க இவங்க வீட்டில் எல்லாம் வந்து இப்போ ஏழு வருஷமா வந்து சமையல் கேட்டரிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆ,
நல்லாஸ் ருச்சி கேட்ரிங்.
அது என்ன அப்படி பேரு? நல்லா
நல்லாஸ் ருச்சி கேட்ரிங். நல்லாஸ்ங்கிறது வந்து எங்க ம- இவரோட மாமா வந்து ஃபர்ஸ்ட் ஹோட்டல் வச்சிருந்தாங்க.
ஆ ஆ
அப்ப அந்த பேர் நாங்க எடுத்துக்கிட்டோங்க. ருச்சி கேட்ரிங் எங்களுதுங்க.
ஆ ஓ, ருச்சி.
ஆனா நல்லாஸ் ருச்சி கேட்ரிங்.
ஆ
ஏன் நிறைய சின்ன ஆர்டர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
இரநூறு முந்நூறு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அக்கேஷனலா நம்ம வர்றது தெரிஞ்சவங்க ரொம்ப க்ளோஸ்.
ஆ
இப்பதான் கொ- கொஞ்சம் கொஞ்சமா நாங்க கல்யாண ஆர்டர் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கோம்.
ஆ
இது வரைக்கும் நாங்க வந்து சின்ன ஃபங்க்ஷன்ஸ், கார்பரேட் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ
இப்ப அப்படியே தெரிஞ்சவங்க க்ளோஸ் அங்கங்க சாப்பாடு டேஸ்ட் அவங்க ஒவ்வொருத்தவங்க ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி அஹ் கல்யாணம் ஆர்டர் இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு கல்யாணம் பண்ணியிருக்கோங்க.
ஆ ஆ ஆமா. ஆ
அப்புறம் கார்பரேட் ஃபங்க்ஷன் ஒரு இரநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ.
வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே பண்ணியிருக்கோங்க.
அப்புறம் ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்தா யாரும் ஆர்டர் சொல்லுவாங்க.
டேஸ்ட் ஆமாங்க. ஆமா, மெயினா எங்களுக்கு என்னன்னா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுக்கறதாங்க. எங்களுக்கு மார்க்கெட்டிங்கே அதுதாங்க.
ஆ ஆமாம்மா.
நாங்க மார்க்கெட்டிங்கே பண்றது கிடையாதுங்க.
ஆ ஆமா.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சாப்பிட்டுமா எப்படி இருக்கு, அது நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு பேருக்கு சொல்றீங்களா, அதுதான் எங்களோட மார்க்கெட்டிங்க.
நல்லா. ஆமா. ஆ
நாங்க தனியா மார்க்கெட்டிங்கே பண்றது இல்லை.
ஆ
பிடிச்சி இன்னொருத்தவங்க அப்படியே ஒரு ஒரு விதமா ஒருத்தருக்கு சொல்றதுங்க.
ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தரா. இப்ப வந்து நான் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே சமைப்பீங்க, ஆளும் கைவசம் இருக்கு.
ம். ஆமாங்க. இருக்காங்க இருக்காங்க. கிச்சன் தனியா இருக்குங்க. சிங்காநல்லூர் கிட்ட இருக்கு. சாந்தி கிச்சன் இருக்குங்க. கிச்சன் தனியா இருக்கு. அங்க ஒரு ஐநூறு பேர் வரைக்கும் சமைக்கலாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் நிறைய இருக்குன்னா நம்ம மண்டபத்துல அந்த மாதிரி.
இப்போ வீட்லயுமே எல்லாம் பக்கத்துல எல்லாம் சமைச்சு தருவீங்களா?
ஆமாங்க.
ஆர்டர் வந்தா?
ஆமா. ஒரு முப்பது பேர் மினிமம்ங்க.
ஆ
மினிமம் முப்பது பேருக்கு செய்வோங்க. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து இது வரைக்கும் நாங்க செஞ்சு ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு செஞ்சிருக்கோங்க.
ஆ, நல்லா இருந்தது. மத்தியானம் சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப
இப்போ நைட் வந்து சமையல் ஆயிட்டு இருக்கு, போய் பார்க்கலாம்.
ஆமாங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. ஆ கண்டிப்பாங்க.
ஆ, நைட் எத்தனை பேருக்கு சமையல்?
எட்நூறு பேருக்கு.
எட்நூறு. இங்க
ஆமா, இங்க பார்த்து டேஸ்ட் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ஆ இது முகூர்த்தம்.
ஆமாங்க.
அப்புறம் நாளைக்கு மத்தியானம் வரைக்கும்.
ஆமாங்க. நாளைக்கு மத்தியானம் ஆ மத்தியானம் ம்.
இன்னைக்கு காலையிலிருந்து மத்திய காலையில மத்தியானம் நைட்டு, நாளைக்கு காலையில மத்தியானம் அஞ்சு வேளை.
நாளைக்கு காலையில மத்தியானம். ஆமாங்க. ஆமாங்க.
அதனால ஒரு வேளைக்கு வராதீங்க, இன்னொரு வேளைக்கு வருவாங்க இல்லையா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
அப்படி அதனால கூட்டம் குறைவா தெரியும்.
ஆமா.
இப்ப ஒரே வேலைன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஒட்டுமொத்த ஜனங்களும் அந்த ஒரு வேலையில தான் வருவாங்க.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அஞ்சு வேளை வச்சிருக்கும் போது அஞ்சு வேளைக்கும் பிரிச்சுதான் வருவாங்க.
எல்லாரும் பிரிச்சு வருவாங்க. ஆமாங்க.
இன்னொரு பக்கம் போயிட்டு ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு இன்னொரு விசேஷம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா? அதனால இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தியா இருக்குங்க.
ஆமா.
நாளைக்கு திங்கட்கிழமை ரொம்ப க்ளோஸா இருக்கவங்க மட்டும் வருவாங்க.
ஆ ஆமா போலான்னு.
சாப்பிட்டு போங்க. நைட்டு சாப்பிட்டு போங்க.
ஆமா, நைட்டு தண்ணி. அப்புறம் ஆமா, உங்களை வந்து பார்க்க வேணும், அதுக்கோசரமே வெயிட் பண்ணணும்.
நைட் தான் எப்பயுமே ஸ்பெஷலா இருக்குங்க. நைட் சாப்பிட்டு போங்க. ம். ஓ சரி, ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாம். அப்புறம் பார்த்துட்டு சாப்பிடும்போது ஒருத்தர் சொன்னாங்க, இங்க கோயம்புத்தூர்காரர் தான் அவங்க சொன்னாங்க.
சரி சரிங்க. சரி.
அப்புறம் உங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டு உங்களை பார்க்க வேணுமாமான்னாங்க.
ஓ சரி
அப்புறம் சரின்ட்டு.
சரி. ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப ஸ்பெஷல் என்ன உங்களுக்கு?
ஸ்வீட்ல பிரெட் அல்வா நல்லா இருக்குங்க.
பிரெட் அல்வா.
ஆ ஸ்வீட்ஸ்ல பிரெட் அல்வா, அசோக் அல்வா. ஆ இப்ப நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்க இல்லைங்களா? அந்த ஸ்வீட் நல்லா இருந்துச்சுங்களா?
ஆ
பாயாசம்ல வந்து நவதானிய பாயாசம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
ஆ
அது பெருசா வெளியே எங்கேயும் கிடைக்காது. நம்ம ஸ்பெஷலா செய்யறதுங்க.
ஆ
மீதி எல்லாம் SOUTH INDIAN எல்லாமே ஸ்பெஷலா தான் இருக்குங்க. நல்லா இருக்குங்க. மெயினா நம்மளது வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லைங்க.
ஆ ஆ
அஜினமோட்டோ இந்த கலர் பொடியெல்லாம் போட மாட்டோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷலுங்க. நேச்சுரலாவே இருக்கும் எல்லாமே. ஃப்ரெஷ்ஷா செய்யறது அதுதான் மெயின்.
ஆ அதுதான் வேணும்.
அதுதான் மெயின். வயிறு கெடாதுங்க.
ஆ
சாப்பிட்டுட்டு வயிறு வெளி சாப்பிட்டேன் சேரல அப்படிங்கிறது வந்து இருக்காது நம்ம கிட்டங்க.
ஆ
அதுதான் மெயினுங்க நம்மகிட்ட.
ஆ ஆ மே இப்போ வந்து எத்தனை பேருக்கு வரைக்கும் உங்களுக்கு செய்யறக்கு ஆட்கள் இருக்காங்க? எவ்வளவு மினிமம் நீங்க ஆர்டர் வந்ததுன்னா எவ்வளவு வரைக்கும் செய்ய முடியும்?
இது வரைக்கும் நாங்க ஆல்ரெடி செஞ்சது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் செஞ்சிருக்கோங்க. அது வந்து மூணாயிரம் வரைக்கும் சாப்பிட்டுருக்காங்க.
ஆ
அன்னைக்கு வந்து கெப்பாசிட்டி வந்து மூணாயிரம் வரைக்கும் சாப்பிட்டுருக்காங்க. அது வரைக்கும் செய்ய முடியுங்க.
அதுக்கு மேலேயுமே ஆட்கள் வந்தா இருக்காங்க.
ஆ இருக்காங்க.
நீங்க ஆள் ஆள் போட்டுக்குவீங்க.
ஆள் ஆர்கனைஸ் பண்ணி ஆள் போட்டுருவோம். அதெல்லாம் ஆள்கள் இருக்காங்க, ஆ போட்டுக்கலாம்.
என்ஆர்சி நல்லா ருச்சி கேட்டரிங் அந்த சமையல்காரரை தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்ல சமையலுங்க. இப்போ சாயந்தரம் டிஃபனுக்கு காஃபி சாப்பிடும்போது டீ, காஃபி, ஹார்லிக்ஸ், போன் போன்விட்டா இப்படி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துங்க இனிப்பு, காரம் இப்படி பல வகையில் கொடுத்துருந்தாங்கங்க. அதில் வந்துங்க சமோசா ரொம்ப நல்லா போட்டிருந்தாங்கங்க.
என் பேர் ஸ்ரீஹரிங்க. நான் வந்து நல்லாஸ் ருச்சி கேட்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்கோங்க. தொடர்ந்து ஏழு வருஷமாக நாங்கள் இந்த பணி செஞ்சுட்ருக்கோம். இப்போ கல்யாணம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இப்போ லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த மஹாலை வந்து எம்என்சிஆர் மஹால் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு பண்ணிகிட்ருக்கோம் மொத்தமாக. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு mix fusion of continental, Chinese, North Indian, South Indian நாலு காம்பினேஷன் ஆஃப் இது உங்களுக்கு இருக்கும். ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் இளநீர் இட்லியிலேருந்து ட்ரெடிஷ்னல் காரைக்குடி ஆப்பம்ல ஆரம்பித்து பா pasta, pizza, Chinese Schezwan noodles, tawa roti, rumali அதெல்லாமே வந்துடும் உங்களுக்கு. So this is what we are we are just the beginning. இன்னும் further long way to go. கோயம்புத்தூருக்குள்ள எல்லா ஃபங்க்ஷன்ஸ், மேரேஜஸ், இன்னும் ரவுண்ட் அப் டு திருப்பூர் மட்டும் நாங்கள் எல்லா ஃபங்க்ஷன், திருப்பூர், பொள்ளாச்சி இங்கே எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். மேரேஜஸ், ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். With minimum starts of twenty five people to maximum up to இது மட்டும் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் பண்ணியிருக்கோம் for big single function. This is what we are. Thank you.
நான் வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே உண்டு.
Ah
ஆ அதை use.
so we are pioneered in veg and non-veg, ரெண்டு காம்பினேஷனும் சேர்ந்து பண்ணுறோம். உங்களுக்கு பிடித்தமான ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் இருக்கும். எந்த கலர், ஆர்டிஃபிஷியல்ஸ் திங்ஸ் எதுவுமே, அஜினமோட்டம், கலர்ஸ், இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக ட்ரெடிஷ்னல் ஓரியன்டாக தான் இருக்கும்.
கெமிக்கல் வேர்ட்ஸ் எதுவுமே இருக்காது. ட்ரெடிஷ்னல் பேஸ்டாக தான் ஃபுல் ஃப்ளெஜாக இருக்கும்.
நான் அப்புறம் இது போக வேற என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவீங்க? அதை ஒரு
ஓகே, மினிமம் கார்பரேட் ஃபங்க்ஷன்ஸ், வீட்டு ஃபங்க்ஷன்றது நீங்கள் இருபத்தஞ்சு பேர்த்துக்கு வீட்டில் ஏதோ ஒரு வளகாப்பு, ஒரு சின்ன விஷயம், ஒரு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி from twenty five up to corporate meetings, conferences, expos, plus marriages functions, இது எல்லாமே பண்ணிடுவோம். எங்கள் கேட்ரிங் பேர் வந்து நலாஸ் இன் ருச்சி கேட்ரிங், கோயம்புத்தூர் சிங்காநல்லூரில். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது நீட்ஸ், உங்களோட ஃபேமிலி நீட்ஸ் எதாக இருந்தாலும் தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். We are there open for Srihari. Thank you.
அனைவருக்கும் வணக்கங்க. நல்லாஸ் ருச்சி கேட்ரிங்கோட நைட் டின்னர் எட்நூறு பேர்த்துக்குங்க. சூப்பில் மெக்சிகன் கார்ன் சூப், ஸ்வீட்டில் செர்ரி மலாய் பீட்ரூட் அல்வா, ஸ்டார்டர்ஸில் பன்னீர் பார்பிக்யூ, புதினா sauce, lollipop sauce, veg salad, வெள்ளரிக்காய், கேரட், தக்காளி, வெங்காயம். மெயின் கோர்ஸ்லைங்க இளநீர் இட்லி, வாழைப்பூ வெஜ் மீன் குழம்பு, காயின் கோதுமை புரோட்டா, veg mutton Pallipalayam gravy, Hyderabad dum biryani, கலவை ரைத்தா, தயிர் சாதம், சாம்பார், தேங்காய் சட்னி, மா இஞ்சி ஊறுகாய், மோர் மிளகாய். பாரம்பரிய உணவுலைங்க சாதம், கொள்ளு ரசம், தோசை லைவ் கவுண்டருங்க, ரவா தோசை, பொடி தோசை, மல்லி சட்னி, தக்காளி சட்னி, ஆப்பம், தேங்காய் பால், veg kurma, pizza, sandwich, pasta, இப்படி நிறையா ஐட்டம்ஸ் கொடுத்து அசத்தி இருந்தாங்க என்ஆர்சி கேட்ரிங்லைங்க.
மண்டபத்துக்குள்ள வந்துங்க ஒரு பழங்காலத்து காருங்க. எவ்வளோ வருஷம் இருக்கும் அந்த கார் வந்துங்க. குழந்தைகள் பெரியவங்க எல்லாரும் பார்க்கறக்காகவே கண்காட்சி மாதிரி நிறுத்தி இருந்தாங்க. அதை வந்துங்க எல்லோரும் விரும்பி பார்த்தாங்க. அந்த காரெல்லாம் பார்க்கறதே அபூர்வம். இப்போ வந்து ஓ இப்படி ஒரு கார் அப்போ அந்த காலத்துல இருந்திருக்குது அப்படின்னு வியந்து பார்த்தோமுங்க.
நைட் நேரம் ஆனதுனால ஆறு மணிக்கு மேலே எல்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நாங்களும் மேடையில் ஏறி ஃபோட்டோவில் எடுத்துக்கிட்டுங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு நைட் டிஃபனுக்காக ஹாலுக்கு வந்தாச்சுங்க. டிஃபன் எல்லா ஐட்டமும் ரொம்ப பிரமாதமாக செஞ்சுருந்தாங்க. டிஃபன்லாம் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சுங்க. அதில் வந்துங்க ஐஸ்கிரீமே நாலஞ்சு வகையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துங்க ப்ரௌனி ஐஸ்கிரீம் வந்துங்க ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரௌனி, கேரமல் கஸ்டர்ட், இயற்கையான முறையில் வந்துங்க தயாரிக்கிற கரும்பு ஜூஸ், கரும்பு குல்ஃபி, இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கு பிற்பாடு சூடான பாதாம் பால் சாப்பிட்டு பீடா போட்டுக்கிட்டு நாம் வந்துங்க ஈரோடு நோக்கி புறப்பட்டாச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.